முழுமையாக பார்த்ததில்லை. இன்று நான் முழுமையாக நான் இந்த நாடகத்தை நான் பார்த்தேன். நாடகம் மிக மிக அருமை அருமையாக இருந்தது. இந்த குழுவில் பணிபுரியும் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டனர். நீ சாமி அழைத்த விதம் அருமையோ அருமை. உன் தாய்க்கு சேர்க்கிறாய் பெருமையோ பெருமை. இன்னும் இதுக்கு மேல் உனக்குள் இருக்கு திறமையோ திறமை. இந்த நாடகத்தை கண்டவர்கள் சொன்னார்கள் பெருமையோ பெருமை. நீ பிறந்த ஊர் குருமலையோ சிறுமலையோ, இன்னும் வாழ்வில் உயர்வாய் பாலமலை போல். நாடகம் அருமை, நாடகம் அருமை. நீ சேர்க்கிறாய் பெருமை, நீ சேர்க்கிறாய் பெருமை. உண்மையாக சொல்லப்போனால் உனக்குள் உள்ளது திறமை. உண்மையாக சொல்லப்போனால் உனக்குள் இருக்கிறது திறமை. புங்குரினிப்பட்டி மக்கள் சார்பாகவும் அண்ணனின் என் சார்பாகவும் நீ வாழ்க வாழ்க, நீ வளர்க வளர்க. இந்த நாடகத்தை இந்த நாடகத்திற்கு அண்ணனின் அன்பான பரிசு தொகை நூற்றி ஒன்று. இத்துடன் இந்த உரையை முடிக்கிறேன். இத்துடன் இந்த பாச உரையை முடிக்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி நன்றி. ஓ, அப்புறம் கொடுத்துக்கலாம்னே போனேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அன்பில் பழித்து கௌரவப்படுத்திய அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி
நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி.